காரியும் சுப காரியங்களாக நடக்க வேண்டும் சுவாமி என்னுடைய தம்பி குடிப்பழக்கத்திலிருந்து மீள வேண்டும் சுவாமி சுவாமி என் தம்பிக்காக திருமணமே செஞ்சுக்காம அவனுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன் சுவாமி என் தம்பி இந்த குடிப்பழக்கத்திலிருந்து நிரந்தரமா இருக்கணும் சுவாமி இதுதான் என்னோட வேண்டுகோள் சுவாமி தம்பி தம்பிச்சவ இப்படி குடிச்சு இப்படி படிச்சிருக்கான் பத்து பேர் வர இடம் போற இடம் அட அடே வெங்கடேஷன் அடே சொல்லுங்க ராஜா தம்பிப்பா பார்க்கல குடிச்சுட்டு போய் பத்துனு அண்ணே அண்ணே நேத்திலேருந்து அவனை தான் தேடிட்டு இருக்கண்ணே ஒரு பெரிய சினிமா கம்பெனிலேருந்து ஒரு பெரிய டேரக்டர் கிட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கண்ணே இந்த ஆடிஷன் மட்டும் அவன் பண்ணான்னா பெரிய சக்ஸஸ் ஆகிடும்ண்ணே அசிங்கமாக இருக்கு வந்து கூட்டி போப்பா அண்ணே அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கண்ணே அங்கேயே இருங்கண்ணே நான் வந்துடுறேண்ணே அது வந்துடுறேண்ணே சரிப்பா நான் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறேன் வந்து கூட்டு போப்பா இவன் இப்படி குளிச்சுட்டு படுத்திருக்கான் அண்ணண்ணிருக்கி எழுந்திருப்பா எலிராஜ் எழுந்திருப்பா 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 போலாம் பாச்சுப்பா நீ எதுக்கு இங்கே வந்த சரி வா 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 போலாம் வா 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 நீ தான் கல்யாணம் வாழ்க்கையை தொலைச்சிட்ட ஏன் வாழ்க்கை கிடைக்க பாக்கிறியா சரி வா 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 வீட்டுக்கு போலாம் வா நான் போய் அலையிறேன் ஃபோட்டோ கொடுக்குறேன் ஆடிறேன் என்ன ஆபப்படுறாங்க இந்த ஆடிஷன் அடிக்கிற நானு இவர் வருத்தப்படுறாரு எந்த டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க நான் நல்லா நடிக்கிறேன்னு சொல்லி யாராவது எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அரிய கம்பெனிப்பா எவ்வளோ காலமாக சினிமா சினிமான்னு ஓ வாழ்க்கையும் துலைச்சிட்டுருக்கேன் என் வாழ்க்கையும் தொலைச்சிட்டு இருக்கேன் ஏதான்ப்பா கல்யாணமே பண்ணிக்காம சிவனே கதின்னு இருக்கேன் வாப்பா இந்த ஒரு ஊர் பா வாப்பா ஆடிஷன் ஒரு பெரிய டைரக்ட்ரு எடுக்கிறாருப்பா வாப்பா அவன் காலைல விழுந்து கெஞ்சிடப்பா 好了，好了，好了， அகண்ட பிகண்ட யுகண்ட தூகண்ட அகண்ட யுகண்ட யுகண்ட அகண்ட அகண்ட யுகண்ட தூக்கண்ட வாழ்வில் ஏதோ தரணம் இது பாறை மாறும் பயணம் கரணம் தப்பா மரணம் இதில் மீண்டும் உண்டோ தரணம் தாண்டவம் சிவ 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 தாண்டவம்

கலையாதவமோ உருது முகமோ யானையின் மதமோ எட்ட வரமோ கெடுக்கறமோ பகையை முடித்து ரத்தம் செடித்து துளுங்கு போகமோ தவிந்ததில்லை குவிந்த பிள்ளை பெரித்த வேகமோ வாழ்வும் இல்லை காபும் இல்லை இரண்டு போதுமே எனக்கு தூரம் எதுவும் பாரம் இல்லை பாவமே தூரனை வரம் செய்தும் மடகலையோ வாழ்வில் விதி என்ன விடகலையோ பூமியை தோண்ட தோண்டதான் தண்ணி கிடைக்கும் அதே போலதா சாமிய வேண்ட வேண்ட வரம் கிடைக்கும் முயற்சி பண்ண பண்ணதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் ஸ்மோக்கிங் கில்ஸ் புகைப்பழக்கம் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும் டோன்ட் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் மது அறுந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு வியர் ஹெல்மெட் டிரைவ் சேஃப்லி தலைக்கவசம் உயிர்க்கவசம் எனவே தலைக்கவசம் அணிவீர்